வேறொருவர் சந்தேகம் கேட்டிருக்காங்க, என்னன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
பெயர் அம்பேத்கர், பிறந்த ஊர் திருவள்ளூர் சார். பிறந்த தேதி 3/6/1989, காலை 7:40 மணிக்கு பிறந்திருக்காங்க. ஐயா, என் குடும்ப சூழல் காரணமாக இதுவரை திருமணம் கைகூடவில்லை. 2-3 வரன்கள் கிட்டத்தட்ட ஓகே ஆனது போல வந்து கடைசி நிமிடத்தில் கைவிட்டு போய்விட்டது. எனக்கு திருமண யோகம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஜாதகர் வந்துட்டு கிருத்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதம் ரிஷப ராசியில பிறந்திருக்கீங்க. lagnam midhunam. திருமணம் பற்றி கேட்டிருக்கீங்க. கிட்ட வந்து தடையாகுது, 1-2 இடங்கள் வந்து அமையிற மாதிரி வந்து கூட அமையல, நடக்குமா நடக்காதா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. உங்களுடைய lagnam வந்து மிதுன lagnam னு பார்த்துட்டோம். லக்னத்திற்கு 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்துல சனி இருக்காரு. அப்படி இருக்கக்கூடியவர் வக்ரகதியில இருக்கார். இது வந்து 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம். அப்புறம் அந்த கலத்திரஸ்தான அதிபதி 7ஆம் இடத்திற்குன்னு அதிபதியா இருக்கக்கூடிய guru லக்னத்திற்கு 12ல இருக்கார். இதற்கு அடுத்து குடும்பஸ்தானம், உங்க லக்னத்திற்கு 2ஆம் இடம். அப்ப 2ஆம் இடத்திற்கு சந்திரன் அதிபதி. நீங்க வந்து கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசின்னு சொல்லிட்டோம். அப்ப அவரும் 12ஆம் இடத்துல இருக்கார். அப்போ கலத்திரஸ்தான அதிபதி, குடும்பஸ்தான அதிபதி, விரயஸ்தானம் 12ஆம் இடம் மறைவிடத்துல இருக்காங்க. கலத்திரஸ்தானத்துல சனி வக்ரகதியில இருக்கார். அதனால திருமண சம்பந்தமாக உங்களுக்கு தடை ஏற்படுது, தாமதமாகுது. நீங்க ஓகே சொல்லும்போது பெண் வீட்டாரை வந்து ரிஜெக்ட் பண்றாங்க, வேண்டாம் ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க, அல்லது ஏதோ ரெஸ்பான்ஸே இல்லை அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது. இதுதான் வந்து தோஷத்திற்கான காரணம். அப்புறம் திருமணம் நடக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அந்த 7ஆம் வீட்டு அதிபதி குருவா இருக்காரு. ரெண்டாவது உங்க லக்னத்துல குருவுக்கு அடுத்ததா ஒரு சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அந்த சுக்கிரனோடு லக்னத்துல செவ்வாயும் சேர்ந்து இருக்கார். அப்ப நீங்க விரும்பி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அந்த விரும்பி அப்படின்னு சொல்லும்போது சுக்கிரன் செவ்வாய் லக்னத்துல வந்து புதனுடைய லக்னமா இருக்கிறதுனால நீங்க படிச்ச இடத்துல அப்புறம் வேலை பார்க்குற இடத்துல அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல உங்களுக்கு அந்த பெண் வந்து அறிமுகம் ஆவாங்க. விரும்பி பிடித்திருந்து அதுக்கு குடும்ப நபர்களும் சம்மதம் தெரிவித்து திருமணம் செய்து கொள்வீங்க. அது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சூரிய தசையில பிறந்து இப்போ நீங்க இருக்கிறது ராகுவுடைய தசை. ragu தசை 2024 டிசம்பர் இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த காலத்துல தான் பூர்த்தி ஆகுது. இதற்கு அடுத்ததாக குரு மகா திசை வரப்போகிறது. குரு தசையில குரு புக்தி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டுல. அந்த குரு தான் 7ஆம் அதிபதினு முதலே நம்ம பார்த்திருக்கோம். அந்த குரு சந்திரனோட குடும்பஸ்தான அதிபதியோடும் தொடர்பு கொண்டிருக்கார், சேர்ந்து இருக்காங்க. அதில் திருமணம் கட்டாயம் நடக்கும். வர ஆண்டே அதற்கான காலம் பிறக்குது.
சார், இந்த நேயர் ரொம்ப ஒரு குழப்பத்தோட திருமணத்துல தடை இருந்துட்டே இருக்கு, திருமண யோகம் எனக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவருக்கான பதில மட்டும் இல்லாம அவருக்கு எங்க பெண் அமைய அதிகமான வாய்ப்பு இருக்குன்றதையோ ரொம்ப தெளிவாவே சொல்லியிருக்கீங்க சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க. நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய வரன்கள் அமையுது ஆனா தள்ளிக்கிட்டே போகுதுன்னு. அதுக்கு ஒரு சிலர் சொல்றது உனக்கு இன்னும் குரு பலன் வந்து அமையல அப்படின்ற வார்த்தை சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இதுதான் சரியான ஒரு விஷயமா?
குரு பலன் என்பது வேறு, கல்யாண யோகம் என்பது வேறு. இது ரெண்டையும் நல்லா புரிஞ்சுக்கணும். குரு பலனுக்கான விதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, lagnam அல்லது ராசியை குருவானவர் பார்த்தாலோ அல்லது lagnam அல்லது ராசிக்கு கேந்திரஸ்தானம் மற்றும் திரிகோணஸ்தானம்னு சொல்லுவா. கேந்திரஸ்தானம் சொன்னா 1, 4, 7, 10 வந்து குரு அமைந்தாலும் குரு பலன் என்பது வந்துவிடும். இது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை குரு பயிற்சி ஆயிட்டே இருக்கு இல்லையா? ஒரு வருஷத்துல குரு பலம் இல்லைன்னா அடுத்த வருஷத்துல குரு பலம் வந்துடும். இப்படி மாறி மாறி வந்துகிட்டும் போய்கிட்டும் தான் இருக்குமே தவிர இந்த குரு பலன் மட்டுமே திருமண யோகத்தை தீர்மானிக்காது. திருமண யோகம் அப்படிங்கிறது அவரவருடைய தனிப்பட்ட ஜாதக பலனை பொறுத்தது தான். ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் இந்த ஏழாம் பாவம்ங்கிறது இருக்கு இல்லையா? அந்த ஏழாம் பாவம் என்பது எப்போ ஆக்டிவேட் ஆகுமோ அப்பொழுதுதான் கல்யாணம்ங்கிறது நடக்கும். இதைத்தான் கல்யாண யோகம் அல்லது திருமண யோகம் என்று சொல்கிறார்கள். ஆனால் நம்மவர்கள் அந்த குரு பலன் வந்துருத்தா அப்படின்னு கேட்கறதே வந்து கல்யாணத்தை பேஸ் பண்ணி தான் கேட்கிறா. குரு பலன் என்பது திருமணத்தை மட்டும் தரக்கூடிய விஷயம் அல்ல. அந்த நேரத்தில் ஜாதகருக்கு என்ன தேவையோ அதை ஏற்படுத்தி தருவதுதான் குரு பலன் என்பது பொதுவாக. ஆனால் திருமண யோகம் என்றுதான் கேட்க வேண்டும். இதை நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேயரை பொறுத்தவரை இவருக்கு ஏழாம் பாவாதிபதியே குருவாக இருக்கிறார். அவர் சொன்னார் இல்லையா, ஏழாம் பாவாதிபதியே குருவாக இருக்கிறார். அந்த குரு திசை என்பதும் இந்த ஜனவரிலேயே ஸ்டார்ட் ஆயிடுறது. அப்ப இவருக்கு திருமண யோகம் என்பது வந்து விடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆக இவருடைய ஜாதகத்தை பொறுத்தவரை குருவானவர் திருமணத்தை தீர்மானிக்கிறார். எல்லோருடைய ஜாதகத்திலும் இந்த மாதிரி குரு மட்டும்தான் திருமணத்தை தீர்மானிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா, அதாவது இந்த பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில பிறக்கிறவர்களுக்கு அவர்கள் சனி திசையிலே தான் பிறந்திருப்பார்கள். அவர்களுக்கு ஆயுசுல குரு திசை என்பதே வரவே வராது. அப்போ அவர்களுக்கு திருமணம் நடக்காதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வர்றது இல்லையா? ஆக அதனை கொண்டு வெறும் குருவினை கொண்டு, அதாவது வியாழன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த குரு என்கின்ற கிரகத்தினை மட்டும் கொண்டு திருமண யோகத்தை தீர்மானிக்க இயலாது. இதுதான் நிஜம். அவரவர்களுடைய ஜாதகத்திலே ஏழாம் பாவம், அவர் குடும்பஸ்தானத்தெல்லாம் டச் பண்ணார். இரண்டாம் பாவமாகிய குடும்பஸ்தானம் ஏழாம் இடம் மற்றும் புத்திரஸ்தானம் கூட சொல்லுவோம் ஐந்தாம் இடம். இதெல்லாம் ஒரு ஜாதகத்தில் ஆக்டிவேட் ஆகும் பொழுதுதான் அவர்களுக்கு திருமண யோகம் என்பது வந்து சேரும். இந்த ஜாதகரை எப்படி கேள்வி கேட்டிருப்பார் சொன்னா, என்னுடைய ஜாதகத்திலே திருமண யோகம் என்பது இருக்கிறதா அப்படின்னு தான் கேட்டிருப்பார். கண்டிப்பா இருக்குப்பா, உனக்கு திருமண யோகம்ங்கிறது இருக்கு, இந்த நேரத்துல வந்துடும்னு சொல்லி ரொம்ப தெளிவாவே சொல்லிட்டார். அது அந்த தசாபுக்தியினுடைய அடிப்படையிலே. ஆக ஒவ்வொருவருமே அவரவருடைய ஜாதகத்தை கொண்டு, ஒரு சில பேருக்கு வந்து திருமண யோகம் என்பதே இருக்காது. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அது சன்னியாச யோகம் அல்லது பிரம்மச்சரிய யோகம்ங்கிறது மாதிரிலாம் இருக்கும். கடுமையான களத்திர dhosham என்பது பாதிக்கப்பட்டிருக்கும். ஒரு சில இடத்துல வம்ச விருத்தியே இல்லைன்னு வரும்போது அது பித்ரு dhosham, பித்ரு சாபம்ங்கிற விஷயம்லாம் பிரதானமா எடுக்கும். அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். பொதுவா திருமண யோகம் என்பது, அதாவது ஆயிரத்துல ஒருத்தருக்கு தான் அந்த மாதிரி யாருக்கோ கல்யாணம் நடக்காம நிற்பமே தவிர எல்லோருக்கும் அந்த மாதிரி இருக்காது. யாரோ ஒருத்தருக்கு இருக்குங்கிறத வச்சுட்டு நம்ம எல்லாருமே பயப்படணுங்கிற அவசியம் இல்லை.
ஏஜ் கிராஸ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கேன்னு சொன்னால் அதற்கு சமுதாய காரணங்களும் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு நம்ம சமூக சூழல் ரீதியாக நம்ம எப்படி பார்க்குறோம், பொண்ணு அழகாக இருக்கணும், பொண்ணு படிச்சிருக்கணும், பொண்ணு வேலைக்கும் போகணும், அதே நேரத்தில் ஹோம்லியாகவும் இருக்கணும்னு எல்லா கண்டிஷனையும் பார்த்தா எப்படி நடக்கும்? அதெல்லாம் எதையும் பார்க்காம நமக்குன்னு இருக்கிறது நமக்குத்தான் இருக்கும். நமக்கு சரி ரைட் பார்த்தோமா, பிடிச்சிருக்கா, டக்குன்னு கல்யாணத்தை பண்ணிக்கணும். அந்த மாதிரி செஞ்சுட்டா யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காதுமா.
விஷால், பிறந்த ஊர் திண்டுக்கல், பிறந்த தேதி 5/12/1988, காலை 5:55 மணிக்கு பிறந்திருக்காரு. ஐயா, நான் தற்போது தனியார் பால் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறேன். வேலையை விட்டுவிட்டு புதிதாக தொழில் தொடங்கும் எண்ணம் இருக்கிறது. நான் எந்த மாதிரியான தொழில் செய்தால் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பிறந்தது வந்து சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதம் kanni rasi, விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்கீங்க. விருச்சிக லக்னம்னு சொல்லும்போது அந்த லக்னத்துல சூரியன் புதனுடைய சேர்க்கை இருக்கின்றது. புதன் லக்னத்துல வந்துட்டாரு. அப்போ சுயதொழில் வியாபாரம்ன்றது செய்யக்கூடிய திறமை உங்களிடத்துல இருக்கு. தாராளமா நீங்க செய்யலாம். செய்யும்போது சிறப்பாகவும் செய்வீங்க. சூரியனும் லக்னத்துல இருக்காரு. அதனால நிறைய பேரை நீங்க வந்து வேலைக்கு அமர்த்தி அவங்களுடைய குடும்பங்களும் கூட உங்களால நல்லா இருக்கு. அவங்க உழைக்கிறாங்க, இருந்தாலும் அதற்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க இல்லையா? நிறைய பேர் நல்லா இருக்கிறதுக்கு சூரியன் எப்படி இந்த உலகத்திற்கு கை கொடுக்கிறாரோ அது போல நீங்க கை கொடுப்பீங்க அப்படின்ற அம்சம் ஜாதகத்துல இருக்கின்றது. அந்த 10ஆம் பாவ அதிபதியாகவே சூரியன் இருக்கிறதுனால அது இன்னமும் சிறப்பு செய்யுது. அதனால நீங்க தாராளமா சுயதொழில் வியாபாரம் தொடங்கலாம். இப்போ தொடங்கலாமா, இருக்கக்கூடிய வேலையை விடலாமா அப்படின்னு கேட்கும்போது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையில பிறந்து ragu முடிஞ்சு குருவுடைய திசை நடந்து கொண்டிருக்கிறது. குரு திசை 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கு. அந்த குரு வந்து உங்க லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அப்ப லக்னத்தை பார்க்கிறாருன்னா லக்னத்தில் இருக்கக்கூடிய சூரியனையும் புதனையும் கூட பார்க்கிறார். சூரியன் குரு தொடர்பு கொள்ளும் போதும் கூட நீங்க ஒரு துறையில பிரபல்யமாக பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு வர முடியும் அப்படின்றது இருக்கு. அதனால இப்போ இந்த காலத்துல நீங்க சுயதொழில் தொடங்கலாம். அப்புறம் நீங்க என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதுக்கு வந்து நம்ம அப்படியே உடனடியாக பார்த்து சொல்லக்கூடிய அளவிற்கு அவ்வளோ ஈஸியாக அதை முடிவெடுக்க கூடாது. ஏன்னா சுயதொழில்னு சொல்றது உங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. அதுக்கு நிறைய காரணிகள் இருக்கு, எல்லாமே பார்க்க வேண்டியது இருக்கு. நம்ம மேலோட்டமா சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா 10ஆம் அதிபதியாக சூரியன் இருக்காரு. அந்த சூரியனுடைய வீட்டில் kethu இருக்கார். அப்போ நீங்க வந்து மருந்து மருத்துவம் சம்பந்தமான துறைகளில் தொழில் செய்யலாம். அதன் பிறகு உங்களுடைய லக்னம்னு சொல்லும்போது அதற்கு அதிபதி செவ்வாய், அவர் வந்து மீன ராசியில் இருக்காரு. அப்போ நீங்க ஆல்ரெடி பால் சம்பந்தமான துறையில் இருக்கீங்க, பால் பொருட்கள் உற்பத்தி அதையும் கூட நீங்க செய்யலாம். அந்த சந்திரன் வந்து பால் பொருள் உற்பத்தி அதுல பயனடைவதற்கு உண்டான கிரகம். அவர் லாபஸ்தானத்தில் இருக்காரு. சந்திரன் செவ்வாய் பார்த்து கொள்கிறாங்க. சந்திரமங்கல யோகம் வருது. குருவும் சந்திரனை பார்க்கிறார். செவ்வாய் குருடைய வீட்டில் இருக்கார். அப்போ நீங்க வந்து மருத்துவம், ரசாயனம் போன்ற தொழில்களை செய்யலாம். அதன் பிறகு இது போல பால் உற்பத்தி, பால் பொருட்கள் சம்பந்தமான தொழில்களை தாராளமா செய்யலாம்.
சார், இந்த நேயர் வந்து சுய தொழில் தொடங்கலாமா அப்படின்னு ரொம்ப ஆவலா எதிர்பார்ப்போட இந்த கேள்வியை கேட்டிருந்தாரு. தொடங்கலாம், எப்ப தொடங்கினா நல்லதுன்றதையும் ரொம்ப தெளிவாவே விளக்கியிருக்கீங்க சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க.
நிறைய பேர் வந்து சுய தொழில் தொடங்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்கும். ஆனா என்ன தொடங்கலாம், எப்ப தொடங்கலாம் அப்படின்ற ஒரு குழப்பத்துக்குள்ள இருப்பாங்க. பல பேர் தொடங்குவாங்க, சில பேர் தொடங்காம அப்படியே அந்த ஆசையை முடக்கியும் போட்டுருவாங்க. என்ன தொழில் தொடங்கலாம் அப்படின்றத எந்த கிரகம் தீர்மானிக்குது?
10ஆம் பாவத்திற்கு அதிபதி யாரோ அவர் தான் தீர்மானிப்பார். 10ஆம் பாவம் தான் பிரதானமாக தீர்மானிக்கும். உதாரணத்திற்கு இந்த ஒரு ஜாதகரே எடுத்துட்டா கூட 10ஆம் பாவத்தில் kethu என்கின்ற கிரகம் இருக்கிறது. அதற்கு அதிபதி சூரியன்கிறதுனால இந்த சூரியன் kethu காம்பினேஷனை வச்சு அவர் வந்து ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்றார். இந்த மருத்துவம் என்று வரும்பொழுது அதுல கேதுங்கிறது சம்பந்தப்படும் போது சித்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களாக கூட இருக்கும். சித்த மருத்துவமோ அல்லது மருந்து உணவுப் பொருட்கள்னு சொல்றாங்க இல்லையா, இந்த ஒரு உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறதுலயும் இந்த சூரியனானவர் சம்பந்தப்பட்டு விடுவார். ஒரு மூலிகை கஷாயம் இந்த மாதிரிலாம் சொல்றா இல்லையா, ஒரு மூலிகை கஷாயங்கள் அல்லது மூலிகை உணவுப் பொருட்கள், அந்த உணவுப் பொருட்களை சமைத்து கொடுப்பது மூலிகை சாப்பாடுன்னு சொல்றாங்க இல்லையா, அதை கூட இந்த நேயர் செய்யலாம் அப்படின்னு சொல்றோம். ஒரு சின்ன ஒரு ஹோட்டல் மாதிரி ஆரம்பிச்சு, ஹோட்டல்னு ஜென்ரலா இருக்கிற ஹோட்டல் இல்லை, இங்க வந்து வெறுமனே இந்த மருந்து பொருட்களால் தயாரிக்கப்படக்கூடிய இந்த உணவினை தருவோம் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு ஆரம்பிச்சு அழகா பண்ணலாம். இது போன்ற விஷயங்களை அவர்களுடைய ஜாதகம் தான் தீர்மானிக்கும். 10ஆம் பாவம் என்பதுதான் அவர்களுடைய தொழிலை பற்றி சொல்லும். அதிலே முதல்ல சுய தொழில் செய்யலாமா, அந்த தொழில் எது சார்ந்து இருக்க வேண்டும், அதை அப்படியே டிவைட் பண்ணிக்கிட்டே போவோம். அதுக்குத்தான் நிறைய கட்டங்கள் இருக்கு தெரியுமா ஜாதகத்துல. நம்ம வெறும் அந்த rasi கட்டத்தை மட்டும் பார்க்கிறோம். இதுல பார்த்தோம்னா பாவஸ்புட்டம்னு ஒண்ணு இருக்கும். அந்த பாவஸ்புட்டத்துல தான் 10ஆம் பாவம்ங்கிறது எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். அந்த கிரகம் எந்த சாரம் வாங்கி இருக்கிறது என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும். இப்ப இவரை பொறுத்தவரை அந்த சூரியனானவர் சனியினுடைய சாரத்தில் இருந்தால், அனுஷம் 4ஆம் பாதத்தில் இருந்தார்னா இவர் சமையல் தொழிலை எடுத்துக்கொள்ளலாம். இல்ல அவர் கேட்டை ஒண்ணுல வந்துட்டார் அப்படின்ற மாதிரி இருந்தால், புதனுடைய சாரம் வாங்கி இருந்தார்னா வெறும்னா வியாபாரம் சொல்லிட்டு வந்துடும். அந்த வியாபாரம் கூட கேத்துங்கிற கிரகம் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால அந்நிய தேசத்திற்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு திறனை கூட கொடுத்து விடும். இப்படி ஒவ்வொரு கிரகத்தினுடைய அம்சத்தினையும் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த கிரகம் என்ன சாரம் வாங்கியிருக்கிறதுங்கிறத பார்க்கணும். இது போக தசாம்சம்னு சொல்லி ஒரு சார்ட் இருக்கு. அந்த தசாம்சம்ங்கிறது இவர்களுடைய தொழிலை பற்றி தெளிவாகவே சொல்லிவிடும். அதுக்கு தான் அவர் சொன்னார் ஆரம்பிக்கும் பொழுதே, நீங்க என்ன தொழில் செய்யலான்னு கேட்கும் பொழுது அதை இன்டீப்பா பார்க்கணும். நிறைய விஷயங்கள் அதற்கு தேவைப்படும். எல்லாம் உட்காந்து கால்குலேட் பண்ணி சொல்லணும். ஆனா நீங்க கேட்கும்போது நான் மேலோட்டமா அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொன்னார். மேலோட்டமா அங்க கேத்துங்கிறது இருக்கிறதுனால அது ஒரு மருந்து பொருளாக இருந்தால் வாய்ப்பு நல்லது, உங்களுக்கு நல்ல தொழில் அபிவிருத்தி அடையுங்கிற மாதிரி சொல்லிட்டார். இப்படி ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலையுமே இந்த சார்ட்ஸை வந்து பிரிக்கணும் தனியா. தனிப்பட்ட முறையில இந்த ஒரு கொஸ்டின் மட்டும்தான் இருக்கு, என்னுடைய தொழில் நான் இப்போ சுய தொழில் தொடங்கலாமா கூடாதா, தொடங்கலாம்னு சொல்லிட்டார். எப்போ அப்படிங்கிறதையும் சொல்லிட்டார். இந்த டைம்ல இப்போ இந்த திசை முடிந்து அடுத்த திசை உங்களுக்கு நல்ல திசைங்கிறது ஆரம்பிச்சிருது, உங்களால சுய தொழில் செய்ய முடியும். அதுவும் எப்படி நிறைய பேருக்கு, அதாவது நிறைய குடும்பங்களுக்கு வாழ்வளிக்கின்ற விதத்திலே, நிறைய குடும்பங்களுக்கு வாழ்வளிக்கின்ற விதம் அப்படின்னு சொன்னா ஒரு 10 பேர் உங்ககிட்ட வேலை பார்க்குற மாதிரி இருப்பாங்க. அவங்கள வச்சுட்டே உங்களால ரொம்ப நல்ல பெரிய லெவல்லையே செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டார்.
என்ன பர்டிகுலரா, ரொம்ப பர்டிகுலரா ஒரு ஹோட்டல்னு சொன்னா கூட நான் சின்னதா ஒரு டீ கடை மாதிரி வைக்கிறதா, இல்லை ஒரு மெஸ் வைக்கிறதா, இல்லை நான் ஒரு ஹோட்டல் வைக்கிறதா, அது வெஜிடேரியன் ஹோட்டலா அது நான் வெஜிடேரியன் ஹோட்டலா, அல்லது ஒரு ஸ்வீட் ஸ்டாலா, இப்படி உணவுத்துறைன்னு எடுத்துட்டாலே அதுலேயே நிறைய பிரிச்சு பிரிச்சு பார்க்குறோம் இல்லையா? இந்த பிரிவுகளையும் ஜாதகமானது சொல்லிவிடும்னு சொல்றோம். அதுக்கு தான் அந்த அம்சம்ங்கிறத போட்டு பார்க்கணும். அதிலே தசாம்சம்னு ஒன்று இருக்கும். பத்தாக பிரித்து அந்த தசாம்சத்தினை கொண்டு இவர் இந்த தொழிலை செய்தால் இவருக்கு நன்றாக இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் நீங்க பண்ணலாம், உங்களுக்கு வாகன யோகம்ங்கிறது இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த டிரான்ஸ்போர்ட்லேயே நிறைய டைப் இருக்கும் இல்லையா? ஒரு லக்ஸூரியஸ் கார் அப்படிங்கிறதும் ஒரு டிரான்ஸ்போர்ட் தான், ஒரு ஆட்டோங்கிறதும் ஒரு டிரான்ஸ்போர்ட் தான். அதுலேயே வந்து லக்கேஜ் கேரியர்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுவும் டிரான்ஸ்போர்ட் தான். அதுல வந்து என்ன, வெறும் லக்கேஜ் தான் போகும், ஒரு காய்கறிகள் போகும், ஒரு பழங்கள் போகும், அல்லது ஒரு பீரோ கட்டில் ஃபர்னிச்சர்ஸ்லாம் எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குட்ஸ் கேரியர் தான் உனக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன்ல வருமா? அல்லது உணவு சம்பந்தப்பட்ட பொருட்களை கூட நிறைய பேர் வந்து வண்டியில வச்சு பண்ணிட்டு போவா. உணவே கூட ஒரு மொபைல் ஹோட்டல் மாதிரி கூட வச்சுட்டு இருப்பா. மொபைல் ஹோட்டல் கூட உனக்கு சரியா வரும் அப்படிங்கிற மாதிரி கூட அழகாகவே அவர்களுடைய ஜாதகத்தை கொண்டு துல்லியமாகவே சொல்லிவிட முடியுமா?
நேயர்களுடைய சந்தேகங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் ஜோதிட தீர்வுகளையும் நாம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி உங்களுக்கும் சந்தேகங்கள் இருந்தா உங்களுடைய பெயர், ஊர், பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் இது எல்லாத்தையும் கீழே கொடுக்கப்பட்டிருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு மறக்காம அனுப்புங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் ஜோதிட தீர்வுகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.